ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொந்த வீடு அப்படின்னு சொல்லும்போதே நம்ம மனசுக்குள்ளே ஒரு ஆனந்தம் வரும். ஏன்னா பல பேரோட கனவு அப்படிங்கிறது சொந்த வீடாக தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் ஒரு சொந்த வீடாவது கட்டி நம்ம அதில் சந்தோஷமாக வாழணும் குடும்பத்தோட அப்படின்னு எவ்வளவோ பேர் வந்து எவ்வளவோ கனவுகள் கண்டுட்ருப்போம். அந்த கனவுகள் எல்லாமே நிஜமாகணும் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் தெய்வ வழிபாட்டையும் நம்ம ந சார்ந்து தான் இருக்கணும். நம்ம எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் இப்போ ச இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக தான் இருக்குது. அதிக நேரங்களில் நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது நம்ம வரவை தாண்டி செலவு அதிகமாகவே இருக்குது. சமாளிக்கிறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் நம்மளால் எப்படி ஒரு வீடு கட்ட முடியும், ஒரு இடம் எப்படி வாங்க முடியும்? சாதாரணமாக பார்த்தாலே ஒரு சென்ட் வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு சொல்கிறாங்களே, என்னாலலாம் அது வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு சொல்லி கவலைப்படுறவங்களுக்காக முருக பகவானால் சொல்லப்பட்ட ஒரு சில சின்ன சின்ன வழிபாடுகளை செய்வதன் மூலமாக நம்மளால் நிச்சயமாக நம்ம ஆசைப்பட்ட நம்ம வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். அது எப்படி முருக பகவான்கிட்ட நம்ம வழிபாடு செய்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாம் ஏன் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னா முருக பகவான் வழிபாடு மட்டும் செய்யணும், ஏன் மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னா அப்படி கிடையாது. முருக பகவான் வந்து பூமிக்காரகனாக விளங்குறதுனால அந்த முருகனுக்கு பிடித்த நாளான செவ்வாய்க்கிழமையும் முக்கியமாக அந்த செவ்வாய் ஹோரையில் நம்ம செய்யும்போது சீக்கிரமாக முருக பகவான்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் போய் சேரும், அது நமக்கு கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம முருக பகவானை நம்ம வழிபாடு செய்கிறோம். எப்படி செய்யணும் அப்படின்னா எப்போவுமே செவ்வாய் ஹோரையை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையை சூஸ் பண்ணிவிட்டு செவ்வாய் ஹோரை எப்போ வரும்னா செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, ச நைட்டு வந்து எட்டு டு ஒம்பது, இந்த மூணு நேரங்களில் செவ்வாய் ஹோரை இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமைனா நீங்கள் திங்கக்கிழமையே முடிஞ்ச வரைக்கும் வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுக்கிட்டு வந்து வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருக பகவானாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு வேலாக வச்சுருக்கீங்க இல்லை சிலை வச்சுருக்கீங்கன்னா உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதை எடுத்து அதை சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு வந்து முக்கியமாக செவ்வரளி பூ போடுங்க. ஏன்னா முருக பகவானுக்கு செவ்வரளி பூனா ரொம்ப விசேஷம். உங்ககிட்ட கிடைச்சா செவ்வரளி பூ போடுங்க. முருகன் ஃபோட்டோக்கு கீழேயே நீங்கள் ஷர்கோண கோலம், அந்த நட்சத்திர கோலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு அதில் ஓம்சரவணபவன் எழுதிடுங்க. எழுதிட்டு ஆறு வெற்றிலை வாங்கிட்டு வந்து அந்த ஓம்சரவணபவன் இருக்கு இல்லையா, அந்த இடங்கள் ஆறு இடங்களையும் வச்சுட்டு புது விளக்கு போடுங்க. புது விளக்கை நீங்கள் நல்லா கழுவிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ஆறு விளக்கு நெய் ஊற்றி சிகப்பு கலர் திரி கிடைச்சா சிகப்பு கலர் திரி போட்டு விளக்கேற்றுங்க. அப்படி கிடைக்கலன்னு நீங்கள் வெள்ளை கலர் திரியை பயன்படுத்திக்கலாம். பஞ்சு திரி பயன்படுத்தி விளக்கேற்றுங்க. அன்றைக்கி முருகருக்கு நீங்கள் பிரசாதமாக செவ்வாழைப்பழம் வைக்கலாம். உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் பாசிப்பருப்பு பாயாசமும் வைக்கலாம். இதை இந்த மாதிரி நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அமைதியாக ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து ஸ்ரீ கந்தகுரு கவசத்தை உட்காந்து படிங்க. பொறுமையாக நிதானமாக படிங்க, அவசரம் இல்லாமல் படிங்க. படித்து முடிச்சுட்டு ஒரு சிகப்பு கலர் பேனா எடுத்து உங் ஒரு நோட்டில் ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஆறு முறை எழுதுங்க.
இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் இருபத்தி ஒரு வாரம் வந்து தொடர்ந்து செய்யுங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் நீங்கள் அந்த நாட்களை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து அப்படியே அப்படியே கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கும் சொந்த வீடு கட்டணுங்கிற ஆசை இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணி ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.